சாந்தி தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறாள். தினமும் பள்ளி பேருந்தில் வீட்டிலிருந்து பள்ளிக்கு சென்று வருவாள். அவளின் கல்லூரி காலங்களில் எத்தனையோ காதல் கடிதங்களை கிழித்துள்ளாள். தனக்கு யாரையும் பிடித்துவிடக் கூடாது என்று தன் மனதை கட்டுக்குள் வைத்திருந்தாள். காரணம் அவளின் குடும்ப சூழ்நிலை. சாந்தி வேலைக்கு செல்ல ஆரம்பித்ததில் இருந்து இன்று வரை வேலைக்கு செல்லாமல் பொறுப்பில்லாமல் இருக்கிறார் அவளுடைய அப்பா. சாந்திக்கு திருமணம் வயதும் கடந்துவிட்டது. பெற்றோரும் திருமணம் செய்து வைக்கிற மாதிரி தெரியல. இப்படியே 34 வருடங்கள் ஓடிவிட்டன. இனி நமக்கு திருமணம் நடைபெறுமா? அது சாத்தியமா? சாந்தியின் சிந்தனைகள் நீண்ட எதிர்காலத்துக்குள் நுழைந்து விரிந்தன. எனக்கு மட்டும் இன்னும் திருமணமே ஆகாமல் இந்த வீட்டுக்கு உழைத்து உழைத்து உடலே உருமாறிப் போய் தலையில் நரை தோன்றிவிட்டது. என்னுடன் படித்த பெண்களுக்கெல்லாம் திருமணம் முடிந்து புள்ளைங்க ஸ்கூல் காலேஜ்னு போய்கிட்டு இருக்காங்க. என்னிடம் படித்த பெண்கள் எல்லாம் திருமணம் செய்து கொண்டு உல்லாசமாக வாழ்க்கையில் பூவும் பொட்டுமாக இருக்கிறார்கள். ஊரில் திருவிழா வந்துவிட்டால் போதும், புதுமண தம்பதிகளை விருந்துக்கு அழைத்து திருவிழாவே புதுமண தம்பதிகளாலும் ஜோடி ஜோடியா உலா வரும் காதலர்களாலும் நிரம்பி வழியும். இதையெல்லாம் பார்க்கையில் சாந்தியின் முகமும் மனமும் வாடிவிடும். ஒரு சில பெற்றோர் திருமண வயது வரும் முன்பே பெண்களை திருமணம் செய்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் சாந்தியின் பெற்றோரோ அதற்கு நேர்மாறாக இருக்கிறார்கள். மனதில் ஒருவித விரக்தியுடன் உறங்கினாள் சாந்தி. பொழுது விடிந்துவிட்டது என்று அம்மா என்னை எழுப்பும் போதுதான் எனக்கு விடிவு எப்போது, என் உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொள்வது எப்போது என்று கூறத் தோன்றுகிறது. எழுந்து பள்ளிக்கு தயாராகு என்று அம்மா ஞாபகப்படுத்தினார். சாந்தி, அந்த பொண்ணு விஜயா கல்யாணம்னு உனக்கு பத்திரிக்கை ஆசையா கொடுத்தாளே, நீ போகலையா? இந்த சம்பவத்தால் நிலை குலைந்து போயிருந்தாள். தயங்கியபடியே சொன்னாள், நான் போகல. எனக்காக நீ போயிட்டு வா. கல்யாண சாப்பாடு சாப்பிட வந்திருக்க, நீ எப்ப சாப்பாடு போடப் போறன்னு என்கிட்ட கேட்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? போட்டா போச்சு, கொஞ்சம் நேரம் காலம் வந்தா எல்லாம் கூடி வரும் என்று சொல்ல வேண்டியது தானே. அப்படி சொல்றதுக்கு எனக்கென்ன 16 18 வயசா ஆகுது? 34 வயசு ஆச்சுமா. அதுக்கு என்ன செய்யறது? மாப்பிள்ளை கிடைக்க வேண்டாமா? மாப்பிள்ளை வாசல்லையா வந்து நிற்பான்? நாம தான் தேடணும். முயற்சி செய்தால்தானே நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான் என்று வெடுக்கென்று சொல்லிவிட்டு வேதனையிலும் விரக்தியிலும் மிதித்து தள்ளப்பட்ட நாயைப் போல் செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியே நடந்தாள். வீட்டை விட்டு கிளம்பி நிதானமாக நடையுடன் சாலைக்கு வந்தாள். தனக்கே உரிய வேகத்துடனும் கனவு காண மெயின்ரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. பெண்ணாக பிறந்தாலே பாவம். அதுவும் ஒரு நடுத்தர குடும்பத்தில் மூத்தவளாக பிறக்கவே கூடாது. பாவப்பட்ட ஜென்மம். தன்னைத்தானே நினைத்து இரக்கப்பட்டவளாய் வருத்தப்பட்டவளாய் பள்ளிக்கு போய் சேர்ந்தாள். வகுப்பு ஆரம்பிக்க இன்னும் நேரம் இருந்தது. சக ஆசிரியர்கள் தங்கள் கணவனை பற்றியும் மாமியார் குழந்தைகள் பற்றியும் செய்யும் குறும்பு பற்றியும் பேசி அரட்டை அடித்து கொண்டிருக்க இவள் மட்டும் தனிமையில் அமர்ந்து இருந்தாள். இப்பொழுதெல்லாம் தனிமை ஒன்றுதான் துணையாய் இருந்தது அவளுக்கு. தன்னை எல்லாருமே வித்தியாசமாய் பார்ப்பதாக உணர்ந்தாள். ஆசிரியர்கள் மட்டுமல்ல, சக ஆசிரியர்கள் கூட தன்னை மதிக்காமல் இருப்பது போல் தோன்றியது. தனக்காக இல்லாவிட்டாலும் இவர்களுக்காகவாவது திருமணம் செய்து கொண்டால்தான் மதிப்பு கிடைக்கும். இது பெற்றவர்களுக்கு எங்கே புரியப் போகிறது?
பெண்களுக்கும் ஆசைகளும் உணர்வுகளும் இருப்பதை அவர்கள் உணரவில்லையே. விழியில் நீர் வர சுண்டி எறிந்தாள். கடமை வென்றது கவலை மறந்தது. இந்தப் பள்ளி வேலையும் இல்லாமல் இருந்திருந்தால் நினைக்கவே பயமாயிருந்தது. மாலையில் அவள் வீடு திரும்பியபோது அப்பாவைக் காணும்போது அவளுக்கு வியப்பாக இருந்தது. அவள் சம்பாதிக்க ஆரம்பித்ததிலிருந்து அப்பா வெளியில் வேலைக்காகக் கிளம்பியது இல்லை. பெண்ணின் சம்பாத்தியத்தில் மனநிறைவு கண்டார் போலும். இவளைப் பார்த்ததும் தங்கை சந்தியா காப்பி கொண்டு வந்து வைத்துவிட்டுப் போனாள். அவள் 12வது படித்துக் கொண்டிருந்தாள். அக்காவிடம் ஆழ்ந்த அன்பும் பரிதாபமும் உண்டு அவளுக்கு. அம்மா எங்கே போகிறாள் என்று கேட்டாள். படுக்கையில் இருப்பாள். இல்லையெனில் அடுத்த வீட்டில் வம்பிழுத்துக் கொண்டிருப்பாள். வயது ஓடிக்கொண்டிருக்கிறது. நாலு பேர் எப்படியெல்லாம் பேசுறாங்க என்பதெல்லாம் புரியாமல் அடுத்தவரைப் பற்றி அழகாக புரளி பேசிக் கொண்டிருப்பாள். சாந்திக்கு தெரிந்து அவள் அம்மா வேறு எதையும் செய்ததில்லை. இரவு சாப்பாட்டுக்கு நேரத்துக்குத்தான் சாந்தி அறையை விட்டு வெளியே வந்தாள். சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்து பேருக்கு கொஞ்சம் சாப்பிட்டாள். அப்பா தயக்கத்தோடு எதையோ சொல்ல வாயெடுத்து பின் அம்மாவை துணைக்கு அழைத்தார். சாந்தி, அப்பா உனக்கு ஒரு வரன் பார்த்து வந்திருக்கிறார். 52 வயதாகிறது. கம்பெனியில் வேலை பார்க்கிறாராம். அம்மா மொழிபெயர்த்தாள். வாயில் வைத்த சோறு இறங்க மறுத்தது சாந்திக்கு. முதல் தாரம் என்ன பண்ணுகிறதாம்? என்று கிண்டலாகக் கேட்டாள். அவ சீக்காளியாம். அவளால ஒண்ணும் தொந்தரவு கிடையாது. அவளேதான் இரண்டாம் தாரம் பண்ணிக்கச் சொல்லி கட்டாயப்படுத்துகிறாளாம். போதுமா? உனக்கு மனசாட்சியே கிடையாதா? 80 வயசுல மாப்பிள்ளை பார்த்திருக்கக் கூடாதா? ஆத்திரத்தோடு சாந்தி கத்தினாள். அப்பா மெதுவாக இழுத்தார். அது வந்து சாந்தி, உனக்கு வயசு ஆகிவிட்டது என்று இழுத்தாள் அம்மா. நீங்க சும்மா இருங்க. ஏண்டி உனக்கென்ன வயசு? சின்ன பொண்ணுன்னு நினப்போ? உன் வயசுக்கு கிழவனா இல்லாம குமரனா வருவான்? அம்மாவின் குரலில் கேலி தெரிந்தது. அதிர்ச்சியோடு ஆத்திரமும் சேர என் இளமையிலேயே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல. நானா வேணான்னு தடுத்தேன்? உங்களுக்கு ஏன் அது தோணல? உங்களுக்காக உழைச்சு உழைச்சுதான் நான் என் கல்யாண வயசையும் தாண்டி விட்டேன். ஆசைகளும் மரத்துப் போச்சு. இப்படி நான் நிற்பதற்கு காரணமே நீங்கதான். பேச்சில் சோகம், வெறுப்பு அனைத்தும் தெரிந்தன. சும்மா நிறுத்துடி. எங்கள காரணம் சொல்லாதே. அது உன் தலையெழுத்து. சின்ன வயசுலயே கல்யாணம் பேசினப்பெல்லாம் ஏதோ குடும்பத்த தூக்கி நிப்பாட்டப் போற மாதிரி கல்யாணம் வேண்டாமென்று சொன்ன. நீ சம்பாதிக்க கிளம்பாம இருந்திருந்தா உங்க அப்பாவும் பொறுப்பா இருந்து கல்யாணத்த செஞ்சு இருப்பாரு. உன் பணத் திமிருனால நீயும் கெட்டு அப்பாவையும் பொறுப்பற்றவராக்கி இப்படி உருகுறியே அதாண்டி உன் தலையெழுத்து. இரக்கம் இல்லாமல் பேசும் அம்மாவை வெறித்துப் பார்த்து விட்டு தன் அறையில் படுக்கையில் போய் விழுந்தாள் சாந்தி. கட்டிலில் விழுந்து அழுதாள். தன்னை உணராத இதயங்களை நினைத்து 2 நாட்கள் மனசு போராடியது. 2 நாட்கள் சாப்பிட பிடிக்காமல், தூக்கம் வராமல், யாரோடும் பேச பிடிக்காமல் உடம்பு மட்டுமல்ல மனசும் ஓய்ந்து போயிருந்தது. தலையெழுத்து, குடும்ப கௌரவம் அது இது என்று ஏன் பயப்பட்டேன் நான்? நான் நினைத்திருந்தால் அன்றையே என் தலையெழுத்தை மாற்றி எழுதியிருக்க முடியும். இப்போதுதான் என்ன? ஏதாவது அனாதை விடுதியில் சேர்ந்து விட்டால் அம்மா என்ன செய்வாள்? சும்மா இருந்து விடுவாளா? நிச்சயம் மாட்டாள். குடும்ப சக்கரம் எப்படி ஓடும்? வீட்டு வாடகைக்கும் பாலுக்கும் எங்கே போவாள்? பாவம் அடுத்து பலி கொடுத்து விடுவாள்.
வேண்டாம். இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே அவளுடைய கனவுகளாவது பலிக்கட்டும். நெஞ்சுக்குள் ஏதோ அடங்கி தணிய ஆறுதல் நிதானமாக மூளையில் ஏறியது. பின்பு எதையோ தீர்மானம் பண்ணின மாதிரி அந்த தீர்மானத்தை வெளிப்படுத்துகிற முடிவோடு எழுந்தாள். அவள் முடிவு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சந்தோஷம் தந்தது. வழக்கம் போல அப்பா யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்தார். என் மூத்த பொண்ணுதான் இந்த குடும்பத்திற்கு தூண் மாதிரி. பிள்ளைகளா இருந்தால் கல்யாணம் ஆனதும் பொண்டாட்டி முந்தானைய பிடிச்சுக்கிட்டு ஓடிடுவாங்க. என் பொண்ணு தங்கக் கட்டி. ஆனா அவ இதுவரை குடும்ப பாரம் சுமந்தது போதும். என் பொண்ணு குத்திக் காட்டும்போது கோபம் வந்தாலும் எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. அவ பாரத்தை இனி நான் சுமக்கப் போறேன். போதும் இத்தனை வருடம் எங்களுக்காக உழைச்சுப் போட்டதெல்லாம். நான் ஒருத்தன் ஒழுங்கா வேலைக்கு போயிருந்தா இந்நேரம் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி பேரக் குழந்தைய தூக்கிட்டு ஊர் சுத்தியிருப்பேன். அப்பனா இருக்க வேண்டிய தகுதியை இழந்துட்டேன். இனிமேலாச்சும் நல்ல அப்பனா நடந்துக்க முயற்சி செய்யப் போறேன் என்று அவர் பேசியது அவள் காதில் விழுந்தது. சந்தோஷத்தில் மனம் துள்ளினாலும் இது நிஜமா என்று அவளுக்குள் குழப்பம் ஏற்பட்டது. மறுநாள் காலை அவள் பள்ளிக்கு கிளம்பும் முன்பே அவள் தந்தை வேலைக்கு சென்றுவிட்டார். தன் கையை கிள்ளிப் பார்த்துக் கொண்டாள். இது நிஜம்தானா என்று. சந்தோஷத்தில் மனம் துள்ளியது. தந்தை வேலைக்குச் சென்றதால் குடும்ப கஷ்டம் குறைந்தது. தந்தை தன்மேல் வைத்திருக்கும் பாசம் தெரிந்தது. ஓரிரு மாதங்களில் சாந்தியின் அப்பா வரன் ஒன்றை பார்த்திருந்தார். மாப்பிள்ளை சாந்தியை விட 2 வயது மூத்தவர். சாந்தியைப் போலவே குடும்ப சுமையை தாங்கியதால் திருமணம் அவருக்கும் தள்ளிப் போயிருந்ததாகவும் அதே சூழ்நிலையில் வளர்ந்த சாந்தியை திருமணம் செய்து கொள்ளவும் மாப்பிள்ளை விருப்பம் தெரிவிக்க பிடித்துப் போக சாந்திக்கும் பிடித்துப் போக 2 மாதத்தில் திருமணம் முடிந்து மகிழ்ச்சியாக பள்ளிக்குச் சென்றாள் சாந்தி. பள்ளியில் இப்போது சக ஆசிரியர்களிடம் சகஜமாக பழகினாள். அனைவரும் தன்னை மதிப்பதாக உணர்ந்தாள். தன் வயதை மறந்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். கணவரோ சாந்தியைப் போல் வளர்ந்தவர் என்பதால் அவளிடம் அன்பாக நடந்து கொண்டார். குடும்பத்தை சிறப்பாக நடத்தி வந்தனர். சாந்தியின் அப்பாவுக்கு பொறுப்பு வந்துவிட்டதால் சந்தியாவை கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தார். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.